ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு தக்காளி சாப் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 2 in 1 use ஆகும். சாதத்துக்கும் சரி டிஃபனுக்கும் சரி ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மெயினாக சாதத்துக்கு நாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு தான் நான் செஞ்சுருந்தேங்க. அதாவது சப்பாத்திக்கு இந்த தக்காளி சாப்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வாழைக்காய் வச்சு இன்றைக்கி ஒரு கலவை சாதம் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த தக்காளி சாப்ஸ்க்கு இந்த சப்பாத்தி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நல்லா முறுமுறுன்னு கீ ரோஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. இப்போ இதில் ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 1/4 டீஸ்பூன் கம்மியாக சோம்பு. இப்போ இதில் மல்லி ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாகவே ஆட் பண்ணுறேங்க. பாதாம் பருப்பு நான் வந்து ஒரு 5 பாதாம் பருப்பு, நீங்கள் முந்திரி பருப்பு என்ன ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை சைஸ் மட்டும் அரை பங்கு எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்துருக்கேங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். கசகசா 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை இந்த அளவுக்கு நம்ம ஒரு நைஸாகவும் இல்லாமல் கொரகொரப்பாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக இருந்தால் சாப்ஸ் நல்லாவே இருக்காது. இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ தாளிப்புக்காக நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 தக்காளி வந்து கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதையே அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டுருக்கிறேன். இதில் பிரிஞ்சி இலை, ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கல்பாசி போட்டு நம்ம இந்த தக்காளி சாப் செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதுலேயே பச்சை மிளகாய் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஒன்றா சேர்த்தியாச்சு. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ அந்த சாப்ஸ் வந்து நல்லா கலர் வர்றதுக்காக எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எப்பயுமே நான் வந்து சொல்கிறதாங்க. எந்த ஒரு குழம்பு பண்ணாலும் முதல்ல ஆயில்லையே அந்த எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூளை ஆட் பண்ணிடுவேன். இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து எனக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த வெங்காயம் வெந்துருச்சுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இப்போ அதுலேயே 6 தக்காளி அரைச்ச அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. எதுவுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது வேண்டாம். நல்லா அந்த தக்காளி வெந்து நல்லா அந்த ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். அந்த டைமில் தான் நம்ம மசாலாவை சேர்த்தணும். இதை நல்லா வேக விட்டுடலாம். பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா வேகணுங்க. அப்பப்போ நடுவில் எடுத்து நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், ஒரு பக்கமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம திரும்ப தட்டு போட்டு மூடிடலாம். இன்னும் அந்த கெட்டி பதத்துக்கு வரலைங்க. இது பாதி அளவு வந்து நம்மளுக்கு குக்காக இருக்குது. இந்த தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வெந்து கொஞ்சம் அந்த ஆயில் நம்ம விட்ட ஆயில் எல்லாம் மேலே வருதோ அந்த டைமில் நம்ம இந்த மசாலாவை வந்து விட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் அந்த மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் விட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சு எடுத்தோம்னா இந்த சாப்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. தக்காளி வெந்த வரைக்கும் நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ நான் அரை மூடி தேங்காவுக்கு வந்து நான் வந்து 6 தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கெட்டி பதம் கொடுத்துரும். இதுக்கு இந்த டைமில் தான் நம்ம வந்து அரைச்ச அந்த கலவையை வந்து நம்ம உள்ளே சேர்த்திக்கணும். இப்போ நல்லாவே அந்த தக்காளி வெந்து அந்த பச்சை வாசனை எல்லாமே போக அந்த சுருண்டு வெந்து வந்துருச்சுங்க அந்த பதத்துக்கு. இப்போ அந்த மசாலா வந்து போட்டுட்டு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை விட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரமும் நம்ம செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டு நாம் அப்படியே சிம்மில் தான் வேக விடணுங்க. இது ரொம்ப வந்து நம்மளுக்கு கொதித்து வேகக்கூடாது. நம்மளுக்கு சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிரும். நல்லா கொதித்து வேகிறப்ப நம்மளுக்கு அடியில் வந்து நல்லா அந்த மசாலாலாம் ஒட்டி நின்று அடி பிடிச்சிரும். அதனால் நான் வந்து சிம்மில் வச்சு தான் 15லேருந்து 20 நிமிஷம் குக் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், சென்டரில் ஒரு தடவை நான் எடுத்து கிளறி விடுறேன். இன்னும் நான் விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வரலிங்க. திரும்ப நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 3/4 பங்குக்கு ஆயிடுச்சு. நல்லா அந்த விட்ட ஆயில் ஃபுல்லாகவே வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ் வர்றப்ப நீங்கள் இன்னுமே ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு நீங்கள் இறக்கி நீங்கள் சாதத்தோடையும் சரி டிஃபனோடையும் சரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தக்காளி சாப்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சதா